தாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அடுத்து உருளைக்கிழங்கு நல்லா தோலோட கட் பண்ணி வச்சுருக்கேன். தோலோடு சாப்பிட்டா தான் நம்மளுக்கு ஸ்ட்ரென்த்து. வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க 2. இப்போ இந்த பேனில் ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கூடவே வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. நல்லா வதக்கிக்கோங்க. பொரியலுக்கெல்லாம் நல்லா வெங்காயம் நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும். பூண்டு கொஞ்சமாக நசுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு 8 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதக்கிட்டே இருங்க. நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டே இருங்க. இந்த பதத்துக்கு நல்லா பொன்னிறமான பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காயெல்லாம் சேர்த்துடலாம். தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றிக்கோங்க. உருளைக்கிழங்குலாம் சீக்கிரம் மாவாட்டம் இருக்கிற பொருளுங்கிறதுனால சீக்கிரமாக வெந்துடும். இது ஸ்கின் டோன் அதிகமாக, அதான் ஒயிட் ஆகணும்னு நினைக்கிறவங்க இதை வந்து கட் பண்ணி அந்த ஜூஸ் எடுத்து ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுவாங்க. இது நீங்கள் உணவாக சாப்பிடும்போது உங்களுக்கு இன்னும் பிரைட்டாக இருக்கும். ஃபேஸ் வந்து பிரைட்னஸ் கொடுக்குங்க. இப்போ இதை மூடி வச்சுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுருங்க. ஒரு கொதி வந்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பொரியல் எப்போவுமே தண்ணி சுண்டுனா தான் நல்லாயிருக்கும். தண்ணி சுண்டி அந்த உப்பு காரம்லாம் காயில் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இருக்கும்போது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிங்கன்னா தான் சீக்கிரம் கொதித்து சீக்கிரம் வந்துடும். நம்மளுக்கு வேலையும் சீக்கிரமாக முடியுங்க. இப்போ நான் தக்காளி கொட்டிட்டு திரும்பவும் மூடி வைக்கிறேன். இதுக்கு புளிலாம் ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு. இந்த பதத்துக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது வந்து முறுமுறுன்னு வேணும்னா இன்னும் நீங்கள் வந்து ட்ரையாக வைக்கலாம். ஸ்லோவாக வச்சுட்டு நல்லா வதக்கிட்டே இருக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தாலும் போதும். இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னா புதினா வெரைட்டி ரைஸ்க்கு யூஸ் பண்ணலாம். சாம்பார் வச்சுட்டு சாப்பிடலாம். எல்லாத்துக்குமே தயிர் சாதத்துக்கும் இன்னும் நல்லா இருக்குங்க. ஓகேங்களா? இந்த பதத்துக்கு வந்தோடனே ஆஃப் பண்ணி வச்சுருங்க. இப்போ உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஓகே.